சிலது வரப்போத முன்னாடியே கணிப்பாங்கல்ல சார், அதை பற்றி உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? எனக்கு நம்பிக்கை கிடையாது. உங்களோட நம்பிக்கை என்னன்னு?
விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு விழுப்புரம் மாவட்ட எம்பி, இவங்க ரெண்டு பேருக்குமே டெல்லியில பூகம்பம் வரப்போகிற ஒரு காட்சியை 2 நாளைக்கு முன்னாடி அவங்க டெல்லியில தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க கனவுல கண்டிருக்காங்க.
சார், இப்போ இந்த ஃப்ளைட் கிராஸை கணிச்ச மாதிரி இன்னும் பல அடுத்தடுத்த 2-3 நிகழ்வுகள் நடந்தது. இதையும் ஏன் இந்த மாதிரி பாஸ்டர்களோ இல்லை மற்ற மதத்தில் இருக்கவங்களோ யாருமே கணிக்கலையே ஏன்?
எல்லா விஷயத்துக்கும் நம்ம அடிக்கடிக்கு தீர்க்க தரிசனம் அப்படின்ற பேர்ல சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா மக்கள் குழம்பிடுவாங்க. ஏன்னா இந்த தீர்க்க தரிசனம், இந்த சொப்பனங்கள் என்பதற்கு ஆதாரங்கள் கிடையாது.
இயேசு கிறிஸ்துவோட இரண்டாம் வருகை, அவர் கடவுள் தானே, அவர் வரும்போது ஏன் அழிவுகள் ஏற்படணும்?
அதாவது அதுக்கு பேர் வந்து நியாய தீர்ப்புன்னு கூட சொல்லலாம். நன்மை செய்தவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், தீமை செய்தவர்கள் அழிக்கப்படுவார்கள்.
ஐயா, இப்போ இந்த ஃப்ளைட் கிராஷ்ன்றது வந்து தீர்க்க தரிசனம், அதை தாண்டி அது டெக்னிக்கலாக என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
டெக்னிக்கல்னாக்கா மனிதனுக்கு அறிவு ரொம்ப வளர்ந்தா இப்படி தான் அழிவுகள் வரும்.
ஒரு அம்மா வந்து அவங்களோட குழந்தை இறந்துருச்சு, இந்த குழந்தைய வந்து புதைக்கிறதுக்கான அனுமதி கொடுக்கல, இடம் கொடுக்கல அப்படின்ற ஒரு இஷ்யூ.
ஒரு ஏழைக்கு ஆபத்தில் உதவி செய்யல, ஒரு குடும்பத்துக்கு கஷ்டத்தில் உதவி செய்யலை அப்படின்னு சொன்னாக்கா அந்த சர்ச்சை தேவை கிடையாது. ஆக்சுவலாக அவங்க ரெகுலராக சபைக்கு போகிறவங்களா இருந்தாக்கா சபையினுடைய சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து சபைக்கு அவங்க என்ன செய்யணுமோ அதை அவங்க செஞ்சிருக்கணும், செய்யலை. ஸோ நேரம் வரும்போது சபை வந்து அதை உணர்த்துகிறது.
விபத்துகள் இல்லாமல் வேற துறைகளில் வேற யாருன்னா இந்தியாவில் இது மாதிரி முன்கூட்டியே நடக்க போகிறத கணிச்சிருக்காங்களா?
பரிசுத்தவான்கள் எல்லாம் மேலே பரலோகத்தில் மீட்டிங்லாம் போட்டு ட்ரம்ப் தான் வரணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணிட்டாங்க. ஆணித்தரமாக அடித்து பேசினார் சாது செல்வராஜ் அவர்கள்.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு பாஸ்டர் மார்டின் கிளான்சி தான் இருக்காங்க. வாங்க பேசலாம். சார் வணக்கம். ஃப்ளைட் கிராஷ் ஒன்று நடந்துருச்சு, அதில் பெரிய துயர் சம்பவம் அது.
ஆமாம்,
அதில் இப்போ என்ன திருப்பி கிளம்பியிருக்குன்னா, ஒரு பாஸ்டர் வந்து 2 மாதத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆன வீடியோ அது. அதில் சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு ஃப்ளைட் கிராஷ் ஒன்று நடக்க போகுது, சிகப்பு கலர் ஃப்ளைட்டில் மக்கள் யாரும் பயன்படுத்தாதீங்க, இங்கேருந்து வெளிநாடு போகக்கூடிய ஃப்ளைட்டு அப்படின்னு. இந்த சிலது வரப்போத முன்னாடியே கணிப்பாங்களா சார், அதை பற்றி உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? எனக்கு நம்பிக்கை கிடையாது. உங்களோட நம்பிக்கை என்னன்னு கேட்குறேன் நான்.
இல்லை, கடவுள் இருக்கிறார்னு நம்புறவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். கடவுள் இல்லை என்று நம்பாதவர்களுக்கு நம்பிக்கை இருக்காது. இது போன்ற அசம்பாவிதங்கள், இயற்கை பேரழிவுகள் வருவதை கடவுள் யாரை அதிகமாக நேசிக்கிறாரோ அவர்களுக்கு கண்டிப்பாக கடவுள் முன்கூட்டியே சொல்லுவார். இந்தியாவில் 150 கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா 150 கோடி மக்களுக்கும் கடவுள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆக்சுவலாக அவருக்கு பிரியமானவர்களுக்கு கர்த்தர் தான் செய்ய போகிறதை முன்னமே வெளிப்படுத்துவார். அது தரிசனமாக இருக்கலாம், சொப்பனமாக இருக்கலாம்.
அது ஆவிக்குரிய ஒரு விஷயம். ஆக்சுவலாக விசிபிள் இன்விசிபிள், ஒன்றை காட்ட முடியும், இன்னொன்றை காட்ட முடியாது. அதனால் அவர்களுக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கலாம் முன்னாடியே, அதில் ஒன்றும் தவறு இல்லை.
ம்.
ஏன்னா அந்த மாதிரி வாழ்க்கையை தான் நானும் வாழ்ந்துட்டு தான் இருக்கேன் ஆக்சுவலாக. ஏன்னா நானும் நடக்கப் போகின்ற சில சம்பவங்களை முன்னமே அறிந்திருக்கிறேன். நண்பர்களுக்கு நான் எச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறேன். அப்படி சிலர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் மதம் சாராத, சாமியாராக இல்லாத, பூசாரியாக இல்லாத, திருமணமாகாத பிரம்மச்சாரியாக கூட இல்லாத ஒரு விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு விழுப்புரம் மாவட்ட எம்பி, இவங்க ரெண்டு பேருக்குமே டெல்லியில் பூகம்பம் வரப்போகிற ஒரு காட்சியை 2 நாளைக்கு முன்னாடி அவங்க டெல்லியில் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க கனவுல கண்டிருக்காங்க. அதை திரு திருமாவளவன் அவர்களே பேட்டியில் சொல்லியிருக்கார். இயற்கை அன்னைக்கு நாங்கள் இன்னும் தேவையாக இருக்கிறோம். விசிகா என்பது ஒரு நீதி பேசுகின்ற ஒரு கட்சி, சமத்துவம் பேசுகின்ற ஒரு கட்சி. ஆனால் அவர் சன்னியாசி அல்ல, சாமியாரும் அல்ல. நீங்கள் முன்னே கேட்ட கேள்வி, அவர்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள், தினமும் கடவுளை நேசிக்கிறார்கள், வேதத்தை வாசிக்கிறார்கள், ஜபம் பண்ணுகிறவர்கள். ஆனால் நம்முடைய விசிகா தலைவர் அவர்கள் ஒரு போதகர் அல்ல. அவருக்கு உலகத்திலே டெல்லியிலே நடக்கப் போகின்ற ஒரு பூகம்பத்தை முன்னமே அவர் கனவிலே நித்திரையிலே அதை கண்டிருக்கிறார். அதை வெளியே சொல்லியும் இருக்கிறார். இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? கடவுளுடைய இருதயத்திற்கு யார் பிரியமானவர்களோ, யாரெல்லாம் இருதயத்தில் சுத்தமுள்ளவர்களோ கடவுள் அவர்களை நேசிப்பார். தான் செய்யப்போகின்ற காரியத்தை முன்னமே அவர்களுக்கு வெளிப்படுத்துவார்.
எனக்கு என்ன கேள்வினா, இப்போ ஒருத்தவங்களோட கனவுல வந்து சொல்றதுக்கு, அது மொத்தமா எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா, மக்கள் எல்லாருமே சுதாரிப்பா இருப்பாங்கல்ல.
உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் நல்லவங்களா? ரொம்ப உண்மை உள்ளவங்களா?
அப்படி இல்ல, தனிப்பட்ட வாழ்க்கையில ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நான் பொதுவா கேட்கிறேன் மக்கள்.
அதுதான் சொல்கிறேன். நீங்கள் முன்ன கேட்ட கேள்வி, அவங்க ஒரு போதகர், அவர்களுக்கு முன்னமே வெளிப்படுத்தியிருக்கிறார்.
ம். ம்.
அதான் அந்த ஃப்ளைட்டோட கலர் சொல்லியிருக்காரு.
ம்.
நான் ஃப்ளைட்டோட கம்பெனி பேர் சொல்ல அவர் இல்லையா?
ம்.
இந்த டைமில் பறக்க போகிற ஃப்ளைட்டு ஆக்சிடெண்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருந்தால் ஒருவேளை அதில் ட்ராவல் பண்ணுறவங்க அன்றைக்கி காப்பாற்றப்பட்டிருப்பாங்க.
ம்.
பொத்தாம் பொதுவாக சொல்கிறதுக்கு பேர் வந்து தீர்க்க தரிசனம் கிடையாது.
ம்.
ஆக்சுவலாக பொத்தாம் பொதுவாலாம் சொல்லக்கூடாது.
ம்.
அதாவது இந்த மாதத்தில், இந்த தேதியில், இந்த டைமில், இந்த இடத்துல இது நடக்கும் என்பதுதான் சரியான தீர்க்க தரிசனம்.
ம். ம்.
பொத்தாம் பொதுவாக சிவப்பு கலரில் 1000 ஃப்ளைட் இருக்கும். ஏர் ஏஷியா வந்து ஃபுல்லாகவே சிவப்பு கலர் தான் ஃப்ளைட்டு இல்லைங்களா?
ம். ம்.
இந்த போயிங் விமானம் ஒரு குறிப்பிட்ட பாதி வரைக்கும் தான் ரெட்டில் அடிச்சிருப்பாங்க ஆக்சுவலாக.
<coughs>
அப்படின்னா ஏர் ஏஷியா தான் க்ராஷ் ஆகிருக்கணும்.
ம்.
ஏர் ஏஷியா கிராஷ் ஆகலை.
இந்த போயிங்கில் வந்து பாதி ரெட் கலர் இருக்கிறது தான் கிராஷ் ஆகிருக்கு. ஸோ அதுவே ஒரு தவறான ஒரு விஷயம் அது ஆக்சுவலாக.
ம்.
ஆனால் நடக்கப் போகின்ற சம்பவங்களை, நன்மை தீமைகளை கடவுள் வெளிப்படுத்துவார் தன்னுடைய பிள்ளைகளுக்கு.
ம். ம்.
அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. ஆக்சுவலாக பொத்தாம்பதுவாக சொல்கிறத வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
சார், இப்போ இந்த ஃப்ளைட் கிராஸ கணிச்ச மாதிரி, இன்னும் பல அடுத்தடுத்தே 2, 3 நிகழ்வுகள் நடந்தது. இதையும் ஏன் இந்த மாரி பாஸ்டர்களோ, இல்ல மத்த மதத்தில இருக்கவங்களோ யாருமே கணிக்கலையே ஏன்?
நிற்கலைன்றது இல்லை, கடவுள் வெளிப்படுத்தலை அப்படின்னு உங்களுடைய கேள்வி.
ம்.
ஏன் முன்னாடியே கடவுள் வந்து இது போல் நல்லவங்களுக்கு சொல்லாமல் இருக்காருன்றது தான் உங்கள் கேள்வி இல்லையா?
ம்.
அப்படி சொல்லி ஜனங்க மத்தியில் ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடாது, சரிங்களா?
ம்.
ஏன்னா இப்போது சுனாமி வரப்போகுது அப்படின்றது வந்து ஒரு சிலருக்கு முன்னாடியே தெரியும், எனக்கெல்லாம் முன்னாடியே தெரியும் ஆக்சுவலாக.
ம்.
ஆனால் நான் வந்து வெளியே சொன்னேன்னாக்கா என்ன ஆதாரம், ஏன் ஜனங்களை நீங்கள் பயமுறுத்துறீங்க?
ம்.
சரி, இந்த இடத்துல சுனாமி வரப்போகுது அப்படின்னா இந்த மக்களை எங்கே கொண்டு போகிறது? அது ஒன்று இருக்குல்ல, அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய நம்ம ஒரு குழப்பத்தை கொண்டு வரோம். மக்களை காப்பாற்றுறதுக்காக சொல்கிறோம், நல்ல விஷயந்தான். ஆனால் மக்கள் மத்தியில் பயம் வந்துட்டாக்கா ஒரு பெரிய குழப்பமே ஆகிடும் ஆக்சுவலாக.
ம்.
அது நம்ம அரசாங்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
அது எந்த தரிசனமாக இருக்கட்டும், சொப்பனமாக இருக்கட்டும், எந்த உதவி செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, நாட்டுக்கு எந்த ஒரு தீங்கும் வராதல், மக்களை குழப்பாமல் தெளிவாக முன்கூட்டியே சொல்லி அவர்களை காப்பாற்றுவது தான் நல்ல வேலையாக இருக்கும். எனவே எல்லா விஷயத்துக்கும் நம்ம அடிக்கடிக்கு தீர்க்க தரிசனம் அப்படின்ற பேரில் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா மக்கள் குழம்பிடுவாங்க.
ம்.
ஏன்னா இந்த தீர்க்க தரிசனம், இந்த சொப்பனங்கள் என்பதற்கு ஆதாரங்கள் கிடையாது. இப்போ நான் சொல்கிறேன், அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கேன்னு வச்சுக்கோங்க டிவியில், ஜனங்க கேட்டு கேட்டு ஜனங்க பயப்பட ஆரம்பிச்சிடுவாங்க.
ம்.
ஐயோ நாளைக்கு சாக போகிறோமோ அப்படி சொன்னால் ஜனங்க என்ன பண்ணுவாங்க, தங்களை காப்பாற்றுறதுக்கு பல வழிகள் எடுப்பாங்க.
ம்.
அப்போ போலீஸ் என்ன பண்ணணுன்னாக்கா என்னை தான் அரெஸ்ட் பண்ணும்.
ம்.
என்னங்க மக்களை போட்டு நீங்கள் ரொம்ப பயமுறுத்துறீங்க, அது நடக்க போகுது, இது நடக்க போகுது, பூகம்பம் வரப்போகுது, அங்கே குண்டு வெடிக்க போகுது, இங்கே புயல் வரப்போகுது அப்படி சொன்ன உடனே ஜனங்க பயப்படுறாங்க. நாங்கள் ஜனங்களை எப்படி காப்பாற்றுறது? எனவே குழப்பாதீங்க, நீங்கள் சும்மா இப்படி திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னாக்கா இல்லை நாங்கள் அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும்.
ம்.
அதனால் சில தீர்க்கதரிசிகள் கடவுள் சொல்லுகின்ற சில உண்மைகளை, எச்சரிக்கைகளை சொல்லுவது கிடையாது. எனக்கே அந்த பயம் இருந்தது ஆக்சுவலாக.
ம். ம்.
2015 அந்த மழை வெள்ளம் வரப்போகிறது என்பதை நான் தரிசனமாக கண்டேன்.
ம்.
சில பாஸ்டர்களுக்கு மட்டும் நான் சொன்னேன். அது நான் மீட்டிங் போட்டு மீடியா கூப்பிட்டு நான் சொன்னேன்னாக்கா கவர்மெண்ட் வந்து என்னை அலோவ் பண்ணாது, கவர்மெண்ட் வந்து என்னை அரெஸ்ட் பண்ணிடும்.
ம்.
நீ மக்களை வந்து பயமுறுத்துற,
ம்.
மக்களை இந்த சென்னையை விட்டு வெளியே போங்கன்னு சொல்கிறீங்க, இத்தனை கோடி மக்கள் இருக்கின்ற இந்த சென்னை பட்டணத்தில் அவங்க எங்கே போவாங்க? இப்போ இது மக்களை வந்து தப்பாக வழிநடத்து, மக்களை பயமுறுத்துகிற வேலையை தான் நான் செய்கிறேன். அதை நாடு ஏற்றுக்கொள்ளாது. எனவே எல்லா விஷயத்தையும் முன்னாடியே சொல்லணும் முன்னாடியே சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா அப்படி பண்ண முடியாது ஆக்சுவலாக.
ஐயா, இப்போது நீங்கள் பெரும்பாலும் நீங்கள் யூடியூப்லேயோ இல்லை வேற எங்கேயோ பொதுத்தளத்தில் நீங்கள் பார்த்துருக்க முடியும். பாபா வாங்கான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. இப்போ நியூ இயர் வந்துருச்சுனாலே அவங்களோட வீடியோ வச்சு போட்டுருவாங்க. இது மாதிரி இதை கணிச்சிருக்காங்க, அதை கணிச்சிருக்காங்கன்னு. அப்படி அவங்களோட கணிப்புப்படியும் ஜூனுக்கு மேலே மிகப்பெரிய பேரழிவுகள் உலகம் ஃபுல்லாமே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ஒருத்தர் தனிப்பட்ட விதத்தில் ஒருத்தர் வெளியே சொல்லியிருக்கின்ற விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப ஆழமாக பேச வேணாம் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இப்போது இரண்டாம் வருகைன்னு ஒன்று இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
எனக்கு கூட ஒரு 3 நாளைக்கு முன்னாடி மேகம் மீதினில் இயேசு வருவார் என்ற வார்த்தையை, வசனத்தை பைபிளை கொண்டாந்து எனக்கு, நான் தூங்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் பைபிளை கொண்டாந்து வசனத்தை வாசி அப்படின்னாரு.
ம்.
நான் எழுந்து அந்த வசனத்தை நான் வாசித்தேன். நான் ஆகாயத்திலே மேகங்கள் மத்தியிலே இயேசு வருவார் என்ற வசனம் இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
அது எதை காட்டுகிறது என்று சொன்னால் இரண்டாம் வருகை.
ம்.
இரண்டாம் வருகை வரும் பொழுது அதிகமான அழிவுகள் இருக்கும்.
ம்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் முன்னாடி சண்டை ஆரம்பிச்சது. அது கொஞ்சம் அடங்கி மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை மறுபடியும் மலர ஆரம்பிச்சிருச்சு ஆக்சுவலாக. இப்போ வந்து ஒரு நான் ஸ்டாப் பாருங்கள், இது ஓயவே இல்லை. இப்போ இது ஒரு அடையாளமாக நம்ம எடுத்துக்கலாம் ஆக்சுவலாக.
ம்.
இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகைக்கு இது ஒரு அடையாளமாக நாம் பேசலாம்.
இல்ல, இப்போ இயேசு கிறிஸ்து
அவங்க அதை கூட வந்து சொல்லியிருக்கலாம். அந்த அம்மா நீங்கள் சொன்னீங்கல்ல, ஜனவரி மாதம் அவங்க எப்போதுமே வழக்கமாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி.
ம். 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 இல்லைங்கய்யா, நான் கேட்கறது என்னன்னா, இயேசு கிறிஸ்துவோட 2ஆம் வருகை, அவர் கடவுள் தானே. அவர் வரும்போது ஏன் அழிவுகள் ஏற்படணும்?
அதாவது அதுக்கு பேர் வந்து நியாய தீர்ப்புன்னு கூட சொல்லலாம்.
ம்.
நன்மை செய்தவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், தீமை செய்தவர்கள் அழிக்கப்படுவார்கள்.
ம். ம்.
எப்பொழுதும் நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா நடக்குமா அது? இல்லை, முடியாது ஆக்சுவலாக. அதனால் தீமையின் காலத்தில் தீமையை நாம் அனுபவிக்கணும் ஆக்சுவலாக.
ம்.
நன்மையின் காலத்தில் சந்தோஷத்தை அனுபவிக்கணும். இரண்டாம் வருகின்றது உலகம் முழுவதும் அழிஞ்சிரும்னு அர்த்தம் கிடையாது ஆக்சுவலாக.
ம். ம்.
நீதிமான்கள், நன்மை செய்கிறவர்கள், பரிசுத்தவான்கள் என்று ஒரு கூட்டம் இருக்குது உலகத்தில் ஆக்சுவலாக.
ம்.
எல்லா மதத்திலும் அவர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்துவ மதத்தில் மாத்திரம் கிடையாது ஆக்சுவலாக.
ம்.
ஆனால் நன்மை செய்கின்றவர்கள், நீதி செய்கின்றவர்கள் வலதுபுறமாகவும், தீமை செய்கிறவர்கள், கொள்ளையடித்தவர்கள், மக்களை அடிமைப்படுத்தினவர்கள், மக்களை கொடுமைப்படுத்தினவர்கள் இடதுபுறமாகவும் நியாயத்திற்கு அவர் வருவார்.
ம். ம்.
அதற்கு பேர் தான் இரண்டாம் வருகைன்னு பேர் ஆக்சுவலாக.
ஐயா, இப்போ இந்த ஃப்ளைட் கிராஷ்ன்றது வந்து தீர்க்க தரிசனம், அதை தாண்டி அது டெக்னிக்கலா என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
டெக்னிக்கல்னாக்கா மனிதனுக்கு அறிவு ரொம்ப வளர்ந்தா இப்படி தான் அழிவுகள் வரும் ஆக்சுவலாக. அதுக்கு உதாரணமாக என்னன்னாக்கா, பழைய காலத்தில் மேன் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெக்கானிக் பவர் அப்படின்னாங்க.
ம்.
மேன் பவர் காலத்திலே பார்த்தீங்கன்னா எகிப்தில் பிரமிடுகள் கட்டினது, அந்த மேற்கு ஜெர்மனி தடுப்பு சுவர் கட்டினது, தஞ்சாவூர் கோயில் கட்டினது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மெக்கானிக் பவர் கிடையாது, ஆக்சுவலாக மேன் பவர் தான்.
ம். ம்.
இந்த பெரிய பெரிய பாறாங்கல் எல்லாம் தூக்கி போய் வச்சு கட்டினாங்க ஆக்சுவலாக.
ம்.
அவ்வளோ மனிதனுக்கு அவ்வளோ வலிமைகள் இருந்தது, திறமைகள் இருந்தது. அதை கொண்டு தான் பழைய காலத்தில் கோபுரங்கள், கோட்டை கொத்தளங்கள்லாம் கட்டினாங்க ஆக்சுவலாக.
ம். ம்.
அரண்மனை தடுப்பு சுவர்கள், ராஜாக்கள் மாளிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தூண்கள் இருக்கும்.
ம். ம்.
இந்த தூணெல்லாம் எங்கே வெட்டினாங்க, எந்த மிஷின் வெட்டுச்சுன்னு பார்த்தா இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெக்கானிக் பவர் அப்படின்னு இந்த கிரெயின் இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுச்சு.
ம்.
மூணாவதாக பார்த்தீங்கன்னா மணி பவர் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இந்த மேன் பவரை பணம் வந்து விலை கொடுத்து வாங்கிடுது.
ம்.
இந்த மெக்கானிக் பவரையும் பணத்துக்கு ஒரு அதிகாரம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல், அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக் அப்படின்னு வந்தாங்க. இந்த எலக்ட்ரானிக் வரும்போது தான் உலகம் வந்து ரொம்ப அழிவில் போகுது.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் போனீங்கன்னாக்கா ரோபாட் வந்து சர்வ் பண்ணுது.
ஆமா.
நான் கொரியா போயிருந்தேன். என்னை கூட்டு போனவங்க காஃபி ஆர்டர் பண்ணாங்க.
ம்.
கொஞ்ச நேரம் பார்த்து பார்த்தா அந்த ரோபாட் வந்து எடுத்துன்னு வந்து காஃபி பிடிச்சி நிற்கிது ஆக்சுவலாக.
ம்.
என் பக்கத்தில் இருந்த ஃப்ரெண்டு தோளில் தட்டி உங்கள் காஃபி வந்திருக்கு பாருன்னாங்க.
ம். ம்.
நான் நினச்சேன் யாரோ ஒரு வாலிப பெண்ணு இல்லைன்னா வாலிப பையன் கொண்டு வந்து கொடுப்பான்னு யோசிச்சேன். மிஷின் கொண்டாந்து கொடுக்குது பாருங்களேன்.
ம்.
அது அறிவு வளர்ந்துருக்கிறதுனால திறமையாக வளர்ந்துருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த இன்டர்நெட்டுன்னு வரும்போது பார்த்திங்கன்னா பேப்பரில் எழுதின ரெக்கார்ட் காலம் வேறு, ஆனால் இன்டர்நெட் காலம் வந்து ரொம்ப ஆபத்தானது ஆக்சுவலாக.
ம். ம். ம்.
அது எப்போ ஆளை கவுக்குன்னு தெரியாது ஆக்சுவலாக. அதான் இது ஆக்சுவலாக.
ம்.
இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து ஒரு வல்லரசு நாடு, அடிச்சுக்க முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க மொசாடக்குன்னு ஒரு குரூப்பில் வச்சுருந்தாங்க.
ம்.
அவன் வந்து பயங்கர கிரிமினல் திங்கிங் கெப்பாசிட்டி அவனுக்கு. எந்த நாட்டில் என்ன யோசிக்கிறானுங்கன்றதை வந்து இந்த மொசாடவுக்கு வந்து எல்லா நாட்டிலையும் ஒரு உளவாளிகள் இருப்பாங்க ஆக்சுவலாக.
ம். ஆமா.
அது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி.
ம்.
எல்லா நாட்டிலையும் இந்த இஸ்ரேலை சார்ந்த இந்த மொசாடாக்கு சார்ந்த அந்த உளவு பிரிவு எல்லா நாட்டிலையும் இருப்பாங்க.
ம்.
அவன் எங்கே இருக்கிறான் எப்படி இருக்கான்னு தெரியவே தெரியாது.
ம்.
ஆனால் அவன் தகவல் கொடுத்துட்டே இருப்பான்.
ம்.
அதே சமயத்தில் இந்த இன்டர்நெட் வளர்ந்த காலத்தில் நெத்தன்யாவுக்கு வந்து ஒரு காஷன் கொடுத்துட்டே இருந்தாங்க ஆக்சுவலாக. அந்த இன்டெலிஜென்ஸ் இன்டர்நெட் அந்த சிஐடி க்ரைம் வந்து அவர் சொல்லிகிட்டே இருக்காங்க, இஸ்ரேலுக்கு எப்பொழுதுமே ஆபத்து இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த நெத்தன்யா வந்து என்ன பண்ணிட்டாருனாக்கா அந்த மொசாடாக்கு தான் அந்த காலத்துலேருந்து நம்பிட்டே இருந்தார். இந்த காலத்துலேயும் அப்படியே தான் நம்பினார். இவங்க சொன்னதை வந்து அவர் எடுத்துக்கவே இல்லை ஆக்சுவலாக. இந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோ இன்டர்நெட் நெட்டு மூலமாக பண்ணுற அந்த குரூப் வந்து சொல்கிறத அவர் எடுத்துக்கவே இல்லை.
ம்.
அவர் ஒரு 12 to 20 minutes நினைக்கிறேன் இந்த இன்டர்நெட் ஃபெயிலியர் ஆச்சு.
ம்.
அதை அடித்தா அவன் பாருங்க, ஒரு 4000 ராக்கெட்டு இஸ்ரேலுக்குள்ளே வந்துருச்சு.
ம்.
4000 rockets 12 to 20 minutes அந்த இன்டர்நெட் ஃபெயிலியர் ஆச்சு, அடித்து தூக்கிட்டான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவங்க சொல்கிறத வந்து நித்திய யோசித்தார். இது ஃப்ளைட் கிராஷ் கூட பார்த்தீங்கன்னாக்கா டேக் ஆஃப் வந்து ஒரு குறிப்பிட்ட 600 ஃபீட் வரைக்கும் போன பிறகு அதுக்கப்புறம் ஃப்ளைட் வந்து மேல் நோக்கி போகல.
ம். ம்.
அந்த பிரேக் டவுனுக்கு வந்து இந்த எலக்ட்ரானிக், ஏன்னா எல்லாமே கம்ப்யூட்டர் சிஸ்டம் தானே.
ம்.
இப்போ நீங்கள் அமெரிக்கா போகிறீங்க இல்லை ஆஸ்திரேலியா போகிறீங்கன்னாக்கா more than 14 hours flying time இல்லையா?
ம். ம்.
அங்கே பைலட் உக்காந்துக்கின்னு இது அதெல்லாம் வச்சுட்டு பண்ண மாட்டார். அவங்க டைம் செட் பண்ணி விட்ருவாங்க.
ம்.
அது ஒரு டைரெக்ஷனில் அது பாட்டுன்னு அது கொடுக்கப்பட்ட டைரெக்ஷனில் ஃப்ளைட் போய்கிட்டே இருக்கும்.
ம்.
அங்கே மேன் பவருக்கு அங்கே வேலையே கிடையாது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
பைலட் வந்து உட்காந்து காஃபி குடிச்சுட்டு இருப்பான், ஃப்ளைட் போய்கிட்டே இருக்கும். ஏன்னா அது செட் பண்ணி விடுறது தான். அது வந்து கம்ப்யூட்டரில் அசம்பிள் பண்ணிட்டாங்கன்னா, ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னாக்கா இந்த டைரெக்ஷனில் அது குறிப்பிட்ட டைம் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கும் ஆக்சுவலாக.
ம். ம். ம்.
அதே மாதிரி திக் க்ளவுட்ஸ் வந்தாலும் ஒரு ஜர்க்கிங் இருக்கும். அதையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு, அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு அந்த ஃப்ளைட்டுக்கான கெப்பாசிட்டி, அந்த கம்ப்யூட்டரைஸ்டெல்லாம் வந்து அழகாக அசம்பிள் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து என்னுடைய அசம்ஷன் என்னன்னாக்கா, இந்த எலக்ட்ரானிக், இந்த கம்ப்யூட்டரைஸ்டு தான் வந்து கொலாப்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
ம்.
பட் அதுதான் கரெக்டுன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா?
ம். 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 ம்.
இதில் வேறு ஏதாவது ஊடுருவல் இருக்கலாம், தெரியாது.
ம்.
ஆனால் எதுவும் அரசாங்கம் அறிக்கை விடாததுனால நாமளாக எதுவும் ஒன்று சொல்லி அந்த கம்பெனிக்கு கெட்ட பேரோ இல்லை இந்திய நாட்டுக்கு கெட்ட பேரோ நம்ம கொண்டு வரக்கூடாது ஆக்சுவலாக.
ம். ம். ம்.
ஸோ அந்த man power, mechanic power, money power, electrical, electronic.
ம்.
இந்த எலக்ட்ரானிக் வந்து எப்போவுமே நம்மளை வந்து எனி டைம் கொலாப்ஸ் பண்ணும் ஆக்சுவலாக.
ம். ம். ம்.
அதில் ரொம்ப விழிச்சிருக்கணும். மனுஷன் எந்த அளவுக்கு அறிவை சிந்திச்சு புதுசாக ஒன்றை கண்டுபிடிக்கிறானோ அவ்வளவும் அழிவு தான்.
ம்.
இப்போ போர்லாம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி வச்சு சுட்டுருந்தாங்க ஒரு காலத்தில்.
ம்.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாம் பண்ணுறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் வெப்பன்ஸ்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
இப்போ ஈரானுக்கு இஸ்ரேலுக்கும் நடந்து கொண்டிருக்கிற விஷயம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் சம்மந்தமான கம்ப்யூட்டர் சம்மந்தமான ஃபைட்லாம் இருக்காது ஆக்சுவலாக.
ம். ம்.
அப்படியே ஏர்போல் இது திறந்து விட்டான்னா முடிஞ்சது கதை. கெமிக்கல் அது யாரெல்லாம் ப்ரீத் பண்ணுறாங்களோ ஆடு மாடு பறவைகள் மனிதர்கள் எல்லாம் நாசமாயிடும்.
ம். ம். ம்.
இது மனித வளர்ச்சியினுடைய அறிவினுடைய அழிவுகளை காட்டுகிறது.
ம். ஐயா, இப்போ ரீசென்ட்டா ஒரு வீடியோ பார்க்க முடிஞ்சுது என்னால. ஆனா அது பழசுன்னு நெனைக்கிறேன். அந்த விஷயத்த பத்தி பேசணும்னு நெனைக்கிறேன் நான் உங்கள்ட்ட. ஏன்னா, ஒரு அம்மா வந்து அவங்களோட குழந்தை இறந்துருச்சு. அந்த குழந்தைய வந்து புதைக்கிறதுக்கான அனுமதி குடுக்கல, இடம் குடுக்கல அப்படின்ற ஒரு இஷ்யூ. அது நீங்க பார்த்திருப்பீங்க. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது எங்கே சுடுகாட்லையா இல்லை கல்றையிலையா?
கல்லற.
கல்றை அப்படின்னா கிறிஸ்டியன் சர்ச்சில் இடம் கொடுக்கலன்றீங்க.
ஆமா. ஆமா, ஆமா. ம்.
ஆ ஓகே, நானும் பார்த்தேன் அந்த நியூஸ் ஆக்சுவலாக.
ம்.
எந்த மதமாக இருந்தாலும் எந்த நாட்டில் இருக்கிறார்களோ அந்த நாட்டிற்கு ஒரு சில சட்டத்திட்டங்கள் இருக்கும்.
ம்.
மதமோ சபையோ கோயிலோ மனிதனோ அந்த நாட்டினுடைய சட்டத்தை தாண்டி வாழ முடியாது. அந்த நாட்டினுடைய சட்டத்தை மீறி எதுவும் செய்யக்கூடாது. திருச்சபைக்கு அது பொருந்தும், கிறிஸ்துவ ஆலயங்களுக்கு அது பொருந்தும். ஆக்சுவலாக எப்படின்னா, இப்போ ஒரு சபை நடத்துகிறாங்க அப்படின்னாக்கா அந்த சர்ச்சுக்கு வந்து ஒரு டிசிப்ளின் வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக இப்போ சிஎஸ்ஐன்னு எடுத்துங்களேன், ஆர்சின்னு எடுத்துக்கிடுங்க, லுத்ரன்னு எடுத்துக்கிடுங்க, அவங்கவுங்க ஒரு டைமிங் வச்சுருப்பாங்க, இந்த டைமில் ஆராதனை. அப்போ அந்த சர்ச்சுக்குள்ளே வரும் பொழுது சில ஒழுக்கங்கள், உதாரணத்துக்கு ஷூஸ் எல்லாம் வெளியே தான் கழட்டணும். இது ரிலீஜியஸ் லா எல்லா மதத்துலேயும், அது உண்மை தானே? அப்போ அதுக்கு அங்கே கீழ்ப்படுறாங்கல்ல. அதே மாதிரி அது எவ்வளோ டிவைனிட்டி, எவ்வளோ தெய்வீகம் கொண்ட ஆலயமாக இருந்தாலும் அரசாங்கத்திற்கு வரி செலுத்த வேண்டும். அந்த கரண்ட் பில்லு கட்டி ஆகணும். அந்த சர்ச் மெயின்டெனன்ஸுக்கு சில பொருட்கள் வாங்கி ஆகணும். இப்போ பல்பு ஃபீஸ் போச்சுன்னா வாங்கணும். இப்போது ராயனுடையது ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் செலுத்தணும்னு சொல்லி பைபிள்லேயே சட்டத்தில் சொல்லியிருக்கு. இயேசுநாதர் காலத்தில் இயேசு அதை கீழ்ப்படிந்து செய்திருக்கிறார். இப்போ அந்த சபைக்கான வருமானம் எங்கேருந்து வரும்? ஒன்று காணிக்கை எடுக்கிறாங்க, இல்லை தசம்பாகன்னு ரெண்டு சிஸ்டத்தில் காசு வரும். மூணாவது ஒரு சிஸ்டம் என்னன்னாக்கா சில எதிர்பாராத செலவுகள் இருக்கும். அதை வர மக்கள் கையிலேருந்து தான் வாங்குவாங்க. அந்த மக்கள் கையில் தான் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா சந்தா கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க, மெம்பர்ஷிப் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நல்லது கெட்டது வரும்பொழுது சபை சில பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளும். இவர்கள் கிறிஸ்துவர்கள் தானே, ஏன் அவங்களுக்கு அந்த சபையினுடைய சட்டத்திட்டம் தெரியாமல் போச்சு? பட் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம், ஒரு குழந்தை மரிச்சு போயிடுச்சு, அங்கே இரக்கம் பாராட்ட வேண்டியது எல்லா மனிதனுக்குள்ளாக இருக்கின்ற ஒரு இயற்கை சுவாபம். அது இரக்கம் காட்டியே ஆகணும், உதவி செஞ்சே ஆகணும். சில சட்டத்தை சில நேரத்தில் ரிலாக்ஸ் பண்ணி தான் ஆகணும் ஆக்சுவலாக. அப்படி நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணலன்னாக்கா நம்ம வந்து நல்ல மனிதனே கிடையாது. நல்ல மனிதன் இல்லை, ஒரு ஏழைக்கு ஆபத்தில் உதவி செய்யலை, ஒரு குடும்பத்துக்கு கஷ்டத்தில் உதவி செய்யலை அப்படின்னு சொன்னாக்கா அந்த சர்ச்சை தேவை கிடையாது ஆக்சுவலாக. இப்போ அவங்க வந்து இடம் கொடுக்கலன்றது தான் உங்களுடைய கம்ப்ளைண்ட்டு, அந்த ஃபேமிலியுடைய கம்ப்ளைண்ட்டு. சபையினுடைய சட்டம் வந்து அந்த ஃபேமிலிக்கு தெரியும் தானே. அவங்க ரெகுலராக சபைக்கு போகிறவங்களா இருந்தாக்கா இந்த சபையினுடைய சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து சபைக்கு அவங்க என்ன செய்யணுமோ அதை அவங்க செஞ்சுருக்கணும், செய்யலை. ஸோ நேரம் வரும்போது சபை வந்து அதை உணர்த்துகிறது. ஆனால் உணர்த்தி அதையே பிடிச்சிக்கினா இடம் தரமாட்டான்னு கொடி பிடிக்கிறது வந்து மனிதாபிமானமற்ற ஒரு செயல் அது. அப்புறம் அந்த சர்ச்சில் வந்து அன்பை பற்றி பேசுகிறது, சாந்தத்தை பற்றி பேசுகிறது, உதவி பற்றி பேசுகிறது, இரக்க குணத்தை பற்றி பேசுகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது ஆக்சுவலாக. அவங்க பண்ணது வந்து சரி கிடையாது, இவங்க பண்ணதும் சரி கிடையாது ஆக்சுவலாக. அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு புதைப்பதற்கு இடம் கொடுத்துருக்கணும் ஆக்சுவலாக. கொடுக்காதது தவறு தான்.
அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஐயா, இப்போது இந்த ஃப்ளைட் கிராஷ் நடந்தது, அதை ஒருத்தர் கணிச்சு சொல்றார். இந்த விபத்துகள் இல்லாமல் இப்போ பாபா வாங்கா சொல்லுவாங்க, இது மாதிரி நிறைய பேர் வந்து நெகட்டிவாக சொல்லுவாங்க. இது இல்லாமல் வேற துறைகளில் வேற யாருன்னா இந்தியாவில் இது மாதிரி முன்கூட்டியே நடக்க போகிறத கணிச்சிருக்காங்களா?
எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமே. ஏஞ்சல் டிவியுடைய அந்த ஸ்தாபகர் இருக்கார், சாது செல்வராஜ். அவர் ஒரு சன்னியாசி மாதிரியே இருப்பார் பார்த்தீங்கன்னா. அவர் வந்து உலகம் முழுவதும் பேசப்பட்டார். அவருடைய அந்த ஏஞ்சல் டிவி வந்து உலகம் முழுவதும் போகுது, அவருடைய பெயர் உலகம் முழுவதும் பேசப்பட்டது. அதுக்கு ஒரு உதாரணமாக என்னன்னாக்கா, டொனால்ட் ட்ரம்ப் ஃபஸ்ட் டைம் எலெக்ஷனில் நிற்கிறாரு. அப்போது அவர் எதிர்த்து நின்னது ஒரு பெண், ஹிலாரி கிளின்டன். முன்னாடி பிரசிடென்ட் கிளின்டனுடைய மனைவி நிற்கிறாங்க. ஸோ வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு கருத்து கணிப்பு வந்தது. ஒரு பெண் முதல்ல நிற்கிறாங்க, ரெண்டாவது ஏற்கனவே பிரசிடென்ட்டுடைய மனைவி பிரபலமானவங்க நிற்கிறாங்க. இவர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் ட்ரம்ப்பு, அதில் பெண்ணுக்கு தான் நிறைய வந்து ஓட்டு போடுவாங்க, அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லி உலகம் முழுவதும் கருத்து கணிப்பு வந்தது. ஆனால் இந்த ஏஞ்சல் டிவியுடைய ஸ்தாபகர் சாது செல்வராஜ் ஐயா மட்டும் அவர் தெளிவாக சொன்னார், பரலோக ராஜ்யத்தில் உலகத்தை யார் ஆள வேண்டும் என்பதை தீர்மானித்து விட்டார்கள். அப்ரஹாம், மோசே, யாக்கோபு, இன்னும் பரிசுத்தவான்கள் எல்லாம் மேலே பரலோகத்தில் மீட்டிங்லாம் போட்டு ட்ரம்ப் தான் வரணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணிட்டாங்க. பரலோகத்தில் தீர்மானிக்கப்பட்டபடி ட்ரம்ப் தான் வந்து இந்த முறை ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லி அவர் ஃபஸ்ட் டைம் ட்ரம்ப் நிற்கிறது, அவர் தான் பிரசிடெண்ட்டு அமெரிக்காவுக்கு உலகத்தை ஆளுகின்ற அதிபராக வருவார் என்பதை ஆணித்தரமாக அடித்து பேசினார் சாது செல்வராஜ் அவர்கள். அந்த மாதிரி ஒரு அவர் இன்றைக்கும் இருக்கார். உங்களுக்கு சந்தேகம் வந்தால் அவர் ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்கள். அவர் பேசின வீடியோ கூட அடிக்கடி போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க அவர் ஜெயிச்ச பிறகு. அதுக்கப்புறம் அவர் ட்ரம்ப்பை போய் மீட் பண்ணிட்டு வந்தார் கூட நான் கேள்விப்பட்டேன். நான் ஆக்சுவலாக
இங்கேருந்து தமிழ்நாட்டில்
ஏ ஏ ஏ இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய தீர்க்கதரிசி யாருன்னு சொன்னாக்கா சாது செல்வராஜ், இந்த ஏஞ்சல் டிவியினுடைய ஸ்தாபகர். அவர் பார்த்தீங்கன்னா பாவம், அவர் நல்லா ஜான் ஜெபராஜ் மாதிரி நல்லா டிஷர்ட்லாம் போட்டு நல்லா ஜீன்ஸ் எல்லாம் போட்டு டாம் டும்னு இருக்க வேண்டியவர். கடவுளுக்கு இதான் பிடிக்கும், அதெல்லாம் கடவுளுடைய ஐக்கியம் எனக்கு வேணும், கடவுளுடைய வெளிப்பாடுகள், உறவு, கடவுள் பேசுகிற சத்தம், கடவுள் கொடுக்குற தரிசனங்கள் எனக்கு வேணும் அப்படின்றதுனால கடவுளுக்கு விருப்பமாக அவர் கல்யாணம் பண்ணிக்காமல் நல்லா நீட்டாக ஒரு தாடிலாம் வளர்த்துக்கிட்டு உலகத்தில் அனுபவிக்க வேண்டியவர் பிரம்மச்சாரியாக வாழ்ந்துட்டுருக்கார். இது போன்று கடவுளுக்கென்று தன்னை அர்ப்பணிக்கிறவர்களுக்கு கடவுள் தான் செய்யப்போகின்ற காரியங்களை வெளிப்படுத்துவார் கண்டிப்பாக. அவர் சொன்ன ஒரு தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறினது. அது வந்து உலகம் முழுவதும் அவர் பேசப்பட்டது. அவர் சரியான ஒரு வெளிப்பாடு, ஒரு தரிசனத்தை சொன்னார்.
என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவரையும் சிலர் நேசிக்காமல் இருக்கிறார்கள். அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். ஆக்சுவலாக எனக்கு கூட இப்போ சமீபத்தில் போன வாரத்தில் ஒரு கனவு கண்டேன் நான். செங்கல்பட்டு டவுனில் காஞ்சிபுரம் பைபாஸில் ஒரு பெரிய மழை வெள்ளம் வருது. அந்த மழை வெள்ளத்தில் அந்த செங்கல்பட்டு நகரத்துக்குள்ளே இருக்கிற லாரி, பஸ்ஸு, கார் எல்லாம் அந்த மழை வெள்ளத்தில் அடிச்சுன்னு போகுது எல்லாமே. அது ஒரு பெரிய டிசாஸ்டர் ஆக்சுவலாக. ஒரு பெரிய மழை வெள்ளம் வரப்போகிறது. அதை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தினார். அது சொல்கிறதுல இங்கே வந்து நான் ஒன்றும் பயப்படலை, கூச்சப்படலை. அது ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன். செங்கல்பட்டு நகரத்துக்குள்ளே இருக்கிறவங்க மனம் மாறுங்க. உங்களுக்கு வரப்போகின்ற ஆபத்துகளிலிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். காப்பாற்றிக் கொள்வதற்கு ஒரே ஒரு வழி மனம் மாறுவது. செய்கின்ற குற்றங்களை, செய்கின்ற தீமைகளை, செய்கின்ற அக்கிரமங்களிலிருந்து நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பதுதான் அடியனுடைய அன்பான ஒரு வேண்டுகோள்.
உங்களோட நேரத்துக்கும் உங்கள் பதிலுக்கும் ரொம்ப நன்றி.
Thank you.